Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது எது சம்மந்தமாக அப்படின்னா, ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப எஃபர்ட்டே போடாமல் அதே சமயத்தில் ரொம்ப ரொம்ப பலன் தரக்கூடிய, உங்களோட ஃபெர்டிலிட்டியை பூஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸை தான் இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஓல்டன் டேஸ், அதாவது ஒரு 7000 வருஷம் பழமையான ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளோட பெரியவங்க ஃபாலோ பண்ண ஒரு சிம்பிளான ஒரு ஃபெர்டிலிட்டி பூஸ்டிங் டெக்னிக் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரிய எஃபர்ட் போட தேவை இருக்காது. டெய்லி இது வந்து நம்ம பண்ணி பார்க்கலாமே, அதனால நமக்கு ஒரு பலன் கிடைச்சா நமக்கு வந்து அது நல்லது தானே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிப்ஸு. ஸோ அதை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும், ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. அப்படிப்பட்ட அந்த டிப்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேவல் ஆயிலிங், அதாவது உங்களோட தொப்புளில் டெய்லி வந்து நீங்கள் வைக்கக்கூடிய ஆயிலிங் தான் வந்து உங்களுக்கு ஃபெர்டிலிட்டியை பூஸ்டர் பண்ண போகுது. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, டெய்லி நைட் வந்து ஆஃப்டர் டின்னர் நீங்கள் வந்து உங்களோட தொப்புளில் சுத்தமான விளக்கெண்ணெயை ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த பிக்சரில் காமிக்கிற மாதிரி உங்களோட அந்த பெல்லி, அந்த ஹோல், அந்த பள்ளம் மாதிரி இருக்கும் இல்லையா, அது ஃபுல்லாக ஃபில் ஆகுற மாதிரி நீங்கள் ஆயில் வச்சுட்டு நீங்கள் படுக்கிறது. ஸோ இதை வந்து நீங்கள் டெய்லியுமே ஒரு வேலையாக நீங்கள் செய்யலாம். எவ்வளோ நாள் வேணாலும் செய்யலாம், எப்போ வேணாலும் செய்யலாம். சில பேருக்கு கொஞ்சம் பீரியட்ஸ் டைமில் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கலாம். ஸோ அப்போ மட்டும் வேணால் அவாய்ட் பண்ணிக்கலாம். மற்றபடி பார்த்திங்கன்னா டெய்லி வந்து இதை பண்ணணும். ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணுறதுனால நம்ம உடம்போட ஹோல் ஆதாரமுமே எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த தொப்புளில் தான் இருக்குது. நம்ம உடம்புக்கு தேவையான புவியீர்ப்பு விசை செயல்படுற இடமே வந்து நம்மளோட தொப்புள் தான். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல வந்து 7 சக்ராஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் மெயினான சக்ரா வந்து இந்த தொப்புளில் தான் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி உங்களுக்கு நீங்கள் வந்து கன்சீவ் ஆனீங்க அப்படின்னா ஒரு குழந்தைக்கும் ஒரு தாய்க்கும் உள்ள ஒரு கனெக்ஷனை உருவாக்கக்கூடியது இந்த தொப்புள் தான். இந்த தொப்புளை வந்து நம்ம ரொம்ப சாதாரணமாக நினைக்கவே கூடாது. இதில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக ஆயில் வைக்க வைக்க என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட யுட்ரஸ் வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும், உங்களோட யுட்ரஸ் வந்து ரொம்ப பலமாகும், உங்களோட யுட்ரஸ் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், உங்களோட ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே சரியாகும், உடல் குளிர்ச்சியாகும். ஏன்னா வந்து உங்கள் தொப்புள் வழியாக உங்களோட ஹோல் உடம்பே, ஹோல் ஆதாரமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குளிர்ச்சி அடையும். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து சரியாகும், உள்ளே வந்து ஓவரி ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடக்கும், கருமுட்டை வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஸோ இது எல்லாமே நல்லபடியாக நடந்தது அப்படின்னாலே உங்களால் ரொம்ப நேச்சுரலாக சீக்கிரமாகவே கன்சீவ் ஆகவும் முடியும். ஸோ அதுக்காக தான் இந்த சிம்பிளான அதே சமயத்தில் நல்ல எஃபெக்டிவான இந்த டிப்ஸை வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம முன்னாடி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்போம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெர்டிலிட்டி மசாஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருப்போம். இல்லைனா castor oil pack, fertility pack அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதாவது இதே விளக்கெண்ணெயை பயன்படுத்தி எப்படி மசாஜ் பண்ணி நம்ம சீக்கிரமாக கன்சீவ் ஆகிறது, அதே மாதிரி எப்படி அந்த fertility pack, castor oil pack, அதாவது விளக்கெண்ணெய் பேக்கை வந்து பயன்படுத்தி எப்படி கன்சீவ் ஆகிறது, கருக்குழாயை அடைப்ப நீக்கிறது, கருமுட்டை வளர்ச்சியை தூண்டுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோஸ் வந்து நம்ம போட்டிருக்கோம். பட் இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கூட மசாஜ் பண்ண தேவையில்லை, நார்மலாக ஒரு புஷ் பண்ண தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஃபுல்லாகவே நல்ல நிறைய அந்த ஹோலில் ஃபுல்லாக ஃபில் ஆகுற மாதிரி நீங்கள் வந்து இந்த மாதிரி டெய்லி விளக்கெண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் படுத்திருக்க வேண்டியது, அவ்வளோதான். இது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இல்லை டக்குன்னு எனக்கு குளிர்ச்சினா ஒத்துக்காது, சட்டுன்னு எனக்கு சளி பிடிச்சிரும் அப்படிங்கிறவங்களுக்கு வேணால் இந்த விளக்கெண்ணெய் வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்க வேணால் இதுக்கு பதிலாக நல்லெண்ணெயை பயன்படுத்திக்கலாம், இல்லை கோகோனட் ஆயில் பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் தொப்புளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆயிலிங் அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்ல விஷயம். இன்னும் சொல்லப்போனால் தொப்பை இருக்கிறவங்களுக்கு நீங்களே ஆட்டோமேட்டிக்காக தொப்பை குறையிறத பார்க்க முடியும். உங்களோட அடி வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகள் கரையிறத பார்க்க முடியும். ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்துலையும் உங்களுக்கு எந்த சைட் எஃபெக்ட்ஸும் கொடுக்க போகிறது இல்லை. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு பண்ணணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறதுல எந்த தப்பும் இல்லை. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.